வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கொண்டா நகரத்தில் ரோஸ் கார்டன் இருக்குங்க. நம்ம அதுக்குள்ளே தான் போகிறோம். அது பக்கத்தில் நம்மளுக்கு வந்து அதுக்கு பின்னாடி நமக்கு வந்து ஒரு 5 சென்ட் பிளாட் வந்துருங்க. கார்னர் பிளாட்டு, வடக்க பார்த்து அந்த பிளாட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், வீடெல்லாம் நிறைய இருக்குது. குறைந்த விலையில் இடம் வாங்கி வீடு கட்டணும், மிடில் கிளாஸு அவங்கெல்லாம் இப்போ கொண்டா நகரத்துக்கு தான் வந்துட்டுருக்காங்க. ஏன்னா ரோடு வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது, குடிநீர் வசதி இருக்குது, பஸ் வசதி இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்குது, Kings school, Kings matriculation school இருக்குது. உங்களுக்கு அனைத்து வசதிகளும் இருக்குங்க. டவுனு, பேட்டை, ரகுமாம்பேட்டை இங்கெல்லாம் மக்கள் நெருக்கடி அதிகமாகிட்டு இப்போ இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னா சிட்டிக்குள்ளெல்லாம் ரேட்டு அதிகமாக இருக்குது. கோடீஸ்வரர் நகர்லாம் சென்ட் 15 லட்சம், அரச நகர்லாம் 10 லட்சம், காந்தி நகரில் 7 லட்சம், யூனிவர்சிட்டியில் 3 லட்சம். இங்கே தான் விலை கம்மியாக இருக்குது. சின்ன சின்ன பிளாட்டாகவும் இருக்குது. உங்களுக்கு 3 சென்ட் இருக்குது, 2.25 சென்ட் இருக்குது, 2.75 சென்ட் இருக்குது, 5 சென்ட் இருக்குது. சின்ன சின்ன பிளாட்லாம் இருக்குது. நம்மள்ட்டே ஒரு 10 பிளாட்டு விலைக்கு இருக்குங்க. 2.75 சென்ட் இருக்குது, 2.25 சென்டில் 2 பிளாட் இருக்குது, 2.75 சென்டில் 2 பிளாட் இருக்குது, 5 சென்டில் ஒரு பிளாட் இருக்குது. நம்மள்ட்ட ஒரு 10 பிளாட்டு விலைக்கு இருக்குங்க. யாருக்கும் தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். குறைஞ்ச விலையில சிறப்பாக நம்ம செஞ்சு கொடுப்போம். நம்மள்ட்ட நிறைய பேர் பிளாட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. போன வாரம் போட்ட வீடியோலலாம் பிளாட்டெல்லாம் சேல்ஸ் ஆகி போச்சுங்க. இப்போ இந்த வாரம் இந்த வீடியோ எடுத்து நாங்கள் போட்டுட்ருக்குறோம். நம்மள்ட்ட ஒரு 10 பிளாட்டு இங்கே இருக்குது. கொண்டா நகரத்துலேயே நம்மள்ட்ட ஒரு 10 பிளாட் இருக்குங்க. சின்ன சின்ன பிளாட்டு தான். சிட்டிக்குள்ளே இருக்கவங்க யாருக்கும் பிளாட்டு வேணும்னா நம்மள ஒரு 5 லட்சம் 6 லட்சம் தான் இருக்குனாலே நம்ம பிளாட் வாங்கி கொடுக்கலாங்க. சின்ன சின்ன பிளாட்டு, அனைத்து வசதிகளும் இருக்குங்க இங்கே நம்ம கொண்டா நகரத்தில். நல்ல மண், கரச மண்ணெலாம் இல்லை, செம்மண் தாங்க. நல்ல மண், மழை பெஞ்சால் சகதி கூட ஆகாது. பஸ் வசதி இருக்குது, ரோடு வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது, பள்ளிக்கூட வசதி இருக்குது. பக்கத்துலேயே வீடு நிறைய இருக்குங்க. நல்ல போர் போட்டால் தண்ணியெல்லாம் வரும். உங்களுக்கு 60 அடியிலே தண்ணி வந்துடும். அனைத்து வசதிகளும் இருக்குங்க. ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டி 5 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் கூட வீடு கட்டிக்கலாம். உங்களுக்கு ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து வீடு கட்ட கூட நீங்கள் அப்ரூவ்டு வாங்க வேண்டாம். தமிழ்நாடு சட்டசபையில் இது நிறைவேற்றிருக்காங்க. ஏப்ரல் 4ஆம் தேதியிலேருந்து நீங்கள் 2000 சதுர அடிக்கு நீங்கள் அப்ரூவ்டு இல்லாமல் வீடு கட்டிக்கலாங்க. அதனால் நீங்கள் இடம் வாங்கி போட்டிங்கன்னா இடம் வாங்கியிருந்தா தான் நீங்கள் வீடும் கட்ட முடியும். அதனால் இதாங்க பிளாட்டு. பாருங்கள், 4 பக்கம் இந்த மஞ்சள் கலர் கல் தான் பிளாட்டு. இந்த இருக்குக்கலாம். இதுதான் பிளாட்டுங்க, வடக்க பார்த்த பிளாட்டு. சப்ஸ்கிரைப் செய்தார்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள, சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் அனைவரும் நன்றி.